வணக்கம் பிள்ளைகள், நாங்கள் இன்று ரோமன் இலக்கம் பற்றி பார்ப்போம். சரிதானே? வாருங்கள் காணொளிக்குள் செல்வோம். பாருங்க பிள்ளைகள், நாங்கள் சாதாரணமாக எழுதுகின்ற அந்த 1 2 3 இந்து அராபிய எண் என்று சொல்லுவோம். எப்படி சொல்லுவோம்? இந்து அராபிய எண். அதென்றால் 1 2 3 என்று நாங்கள் அந்த சாதாரணமாக எழுதுகிற அந்த இலக்கங்களை தான் குறிக்கிறது. சரிதானே பிள்ளைகள்? அடுத்தது ரோமன் இலக்கம். அதாவது 1 என்பதற்கு எவ்வாறு ரோமன் இலக்கத்தில் எழுதுவது, 2 என்றால் ரோமன் இலக்கத்தில் எவ்வாறு எழுதுவது என்று இப்பொழுது பார்ப்போம். சரிதானே? ஓகே பிள்ளைகள், பாருங்க. ஒன்றை வந்து எப்படி போடுவோம் என்றால் ஐ ஐ என்ற எழுத்தால குறிப்போம். சரிதானே? 2 2 தரம் ஐ போட வேண்டும். 3 3 தரம் ஐ போட்டுக் கொள்வோம். சரியா பிள்ளைகள்? ரைட். அப்ப 4க்கு பிள்ளைகள் 4 தரம் ஐ போடுறதோ இல்லை. அப்ப எப்படி? சரி பார்ப்போம் பாருங்க. 4 எங்களுக்கு தெரியாது என்று வைத்துக்கொண்டு 5 பாருங்க. 5 வந்து வி என்ற இலக்கத்தால குறிப்போம். சரிதானே? 5 வி என்றா 5லிருந்து ஒன்றை கழிச்சா தானே 4. ஆகவே இந்த விக்கு முன்னுக்கு ஒரு ஐயை கொண்டு வந்து போடுவோம். சரியோ? அப்ப இதுதான் 4, இது 5. 6க்கு வியும் ஐயும் சேர்ந்தால் 6. 7க்கு வியும் 2 தரம் ஐயும். 8க்கு வியும் 3 தரம் ஐயும். 9க்கு. ஆகவே 10ல இருந்து கொண்ட கழிக்கிறதுக்கு 10க்கு முன்னால ஐய போட்டுக் கொள்வோம். சரிதானே பிள்ளைகள்? இதுதான் 10 வரையிலான ரோமன் இலக்கம். சரியா? இந்தாலும் இருக்கு. 11ல இருந்து நாங்கள் எழுதி கொள்ளலாம். பாருங்க, இங்கால நான் உங்களுக்கு எழுதி காட்டுறேன். 11க்கு பிள்ளைகள் 10 1 11, 10 10 1 11. ஆகவே XI 12க்கு 10 2 ஐயும். சரிதானே? 13க்கு 10 3 ஐயும்.
14க்கு 10உம் 4க்கு என்ன பிள்ளைகள்? ஐயும் பியும், ஐயும் பியும். 15க்கு 10உம் 5க்கு பி. 16க்கு 10உம் பிஐ. 17க்கு 10உம் பி ஐ ஐ. 18க்கு எக்ஸ் பி மூன்று தரம் ஐ. 19க்கு 10க்கு எக்ஸ் பிள்ளைகள், 9க்கு ஐயும் எக்ஸும். இதுதான் 19. 20க்கு ஒரு எக்ஸ் என்றா 10, ரெண்டு எக்ஸ் என்றா 20. சரிதானே பிள்ளைகள்? இதுதான் ரோமன் இலக்கத்தில் எழுதும் முறை. சரிதானே பிள்ளைகள்? ஓகே, பாய்.